Have Sushmitha Nayak. So வந்துட்டு Moonwalk திரைப்படத்தின் அழகான கதாநாயகி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் வந்துட்டு இல்லைங்க வந்துட்டு ஆன்சர் பண்ண.
Okay okay okay.
So so first of all ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ மக்களுக்காக நீங்கள் சில வார்த்தைகள் சொல்லி நம்ம இந்த ஈவெண்ட்டை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ சொல்லுங்கள், மக்களுக்காக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? எதுக்குன்னு கேட்பீங்கல்ல, மக்களை பார்த்து இந்த Moonwalk படத்தை பற்றி ஒரு லைனில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
Moonwalk பற்றி சொல்லணுன்னா, it's a very, நான் தமிழ், ஆ
தமிழ் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு கம்ஃபர்டபுளும் நீங்கள் அதில் பேசலாம்.
It's very fun படம், ஃபேமிலி படம்.
அதுதானா? இல்லை ரொம்ப நச்சுன்ட்டு ஸ்வீட்டாக பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்துலேருந்து உங்களுக்கு அந்த ஆஃபர் வரும்போது how did you feel? Moonwalk படத்துலேருந்து கால் வந்திருக்கும்ல, நீங்கள் Prabhu deva சாரோட நடிக்க போகிறீங்க, ஏஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக் இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் எப்படி இருந்துச்சு?
ஆ ஆமாம். ஸோ எனக்கு கால் வந்தப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு எனக்கு Prabhu deva சார் கூட என்ன இருக்கும்போது. ஆனால் நான் அப்புறமா அவங்களுக்கு சொன்னேன், Prabhu deva சார்னா டான்ஸ் இருக்கும் நிறைய.
கண்டிப்பாக.
So is a god of dance. அவங்க கூட டான்ஸ் பண்ண ஆ- ஆகாது. ஸோ நான் சொன்னேன், சார் எனக்கு டான்ஸ் வராது.
ஆ
He said, dance பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அவ்வளோ டான்ஸ் இருக்காது, ஒன்லி ஆக்டிங். அப்படி சொல்லும்போது தான் எனக்கு ஒரு சந்தோஷமாயிடுச்சு. ஓகே, ஆ யா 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 எக்ஸாக்ட்லி.
கொஞ்சம் நிம் அப்பாடா நம்மளை ஆட வைக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சா? பட் நீங்கள் ஆனால் இதில் டான்ஸ் பண்ணிருக்கீங்கல்ல கொஞ்சமாச்சு?
ஆ பண்ணியிருக்கேன்.
ஆ அதை பற்றி பேசுங்க.
நான் நான் எவ்வளோ பண்ணாலுமே Prabhu deva சார் மேட்ச் பண்ண முடியாது. நான் என்னோட பெஸ்ட் ட்ரை பண்ணியிருக்கேன். மேபி ஒரு ஃபைவ் பர்சன்ட் அட் ஃபைவ் பர்சன்ட்டும் மேட்ச் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ நாளில் ரிஹர்சல்ஸ் எடுத்திருப்பீங்க? Because sir வந்துட்டு ஆன் the spot வந்தாருன்னா டப்புன்ட்டு முடிச்சுட்டு போயிடுவார்.
கண்டிப்பாக, ஆமாம்.
நீங்கள் மேபி ஒரு ஒன் மினிட் சாங்குக்கு எத்தனை இயர்ஸ் ஒரு எத்தனை மந்த்ஸ் அந்த ரிஹர்சல் போச்சுன்னு சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்துப்பேன்.
ஸோ ஷூட்டு டே பார்த்தா பா ஷூட் டேஸ் பார்த்தோன்னா அதோட நிறைய ரிஹர்சல் டேட்ஸ் தான் அதிகமாக இருக்குது.
ஜாஸ்தியாக இருந்துச்சு.
ஆமாம், அவ்வளோ ரிஹர்சல் பண்ணியுமே என்னால் அவங்கள மேட்ச் பண்ண முடியல.
ஆ மேட்ச் பண்ண முடியலல்ல. ஓகே, ஸோ வந்து ஏதாச்சும் டேக்கு தப்பாச்சுன்னா என்ன நினைப்பீங்க நீங்கள்? ஐயோ டேக்கு தப்பாயிடுச்சே, நம்மளை பார்க்குறாரா அப்படின்னு சொல்லி லைட்டாக எட்டி பார்ப்பீங்களா?
ஆ, புரியல.
இல்லை சப்போஸ் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்டெப் வச்சு தப்பாக மாற்றி போட்டுட்டீங்கன்னா அந்த ஒரு மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ ஆ ஆ ஆ ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் அவங்க கூட ஒரு டான்ஸ் பண்ணும்போது ஒன் டேக் டூ டேக், நான் ஒன் டூ டேக்லேயே சரியாக பண்ணல. Then third டேக்கில் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. I was like sorry sir அப்படின்னா.
sir மன்னிச்சிருங்க சார், காலில் விட்டுட்டீங்களா?
So he was so sweet and so kind. He's like, it's okay, no problem, it's okay, எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு. Is so sweet person.
Sir உங்களை குழந்தையாட்டம் பார்த்துட்டு இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன் settle actually. So your favourite memory, ஒரு பெஸ்ட் ஃபேவரட் பிடிஎஸ் மொமெண்ட்னா நீங்கள் என்னன்னு சொல்வீங்க?
And எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் திங்க் பண்ண.
ஆ யோசிங்க, எவ்வளோ டைம்ல எடுத்து நீங்கள் யோசிங்க.
ஞாபகம் வரலையே.
Your favourite memory from set?
Maybe song shoot பண்ணும்போது uh, அன்னைக்கு சரியாக டான்ஸ் என்னால் பண்ண முடியல. I was like upset. ஐயோ, ஆனால் நான் காமிக்கல, because எனக்கு காமிக்க பிடிக்கல. ஸோ நான் சைலண்ட்டாக சை சைலண்ட்டாக உக்காந்துருக்கும்போது Prabhu deva சார் வந்து என்ன கேட்டாங்க, like I okay, it's okay, இல்லை ஐ ஓகே அப்படின்னு என்ன கேட்டாங்க.
Are you okay பேபிமா?
So is so big actor, but ஆனாலுமே வந்து வந்து என் என் பற்றி கேட்க it's need a big heart. Yeah.
So he made you very comfortable on set.
Ah yeah.
Okay Sushmi.
அதனாலே தான் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டாங்க, அவங்க அவ்வளோ அன் அன்பாக இருந்ததுனால.
ஸோ வந்துட்டு ஒரு சின்ன ரெண்டு லைனில் சொல்லணும்னா, நான் பயந்ததும் அந்த டான்ஸ் செட்டில் தான், நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆனதும் அந்த டான்ஸ் செட்டில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
ஆ
ஸோ வந்துட்டு Sushmi, thank you so much. We are looking forward for your acting. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்கீங்க. படத்தில் நீங்கள் எந்த மாதிரி ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறீங்கன்றதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
thank you,
Congratulations and all the very best for you.
thank you very much.
Thank you.
Thank you எல்லாருக்கும்.
Thank you Sushmi, thank you so much.